Chennai ஜாபர்கான்பேட்டை கங்கை அம்மன் கோவில் தெருவில் ஜீவன் எலைட் நெஸ்ட் எனும் பெயரில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள மகளிர் தங்கும் விடுதியினை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா துவக்கி வைத்து விடுதியினை பார்வையிட்டார். ஜீவன் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் அஜித் பிரேமானந்த் மற்றும் மருத்துவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த புதிய மகளிர் தங்கும் விடுதியை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து மகளிர் தங்கும் விடுதி நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்த திறப்பு விழாவில் சைதை மேற்கு பகுதி செயலாளரும் மண்டலக்குழு தலைவருமான கிருஷ்ணமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர் சுப்பிரமணி, வணிகர் சங்க நிர்வாகிகள் பாலன், பன்னீர்செல்வம், வீரபாண்டியன், ஜீவன் குழுமத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார், நண்பர்கள் மற்றும் அப்பகுதியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மகளிர் தங்கும் விடுதியில் பல்வேறு வசதிகளுடன் தங்கும் மகளிருக்கு சிறந்த பாதுகாப்புடன் உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
இந்த மகளிர் விடுதி திறப்பதற்கு சிறப்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய மருத்துவர் கார்த்திகேயன் அவருடைய குடும்பத்தாருக்கும் அஜித் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர்கள் இருவரும் பெற்றோர்களை அழைத்து இந்த திறப்புலா நிகழ்ச்சியை மிக அற்புதமாக நடத்துவதை பார்க்கின்ற பொழுது இது வளர்வதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கருத்துக்களை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியை பங்கேற்று வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற இந்த மண்டல குழு தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாநில இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கட்டாயம் வர வேண்டும் என்று அழைத்து சிறப்பித்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளர் பாலன் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர் MR Panneerselvam அவர்களே, எங்களோடு வருகை சிறப்பித்திருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய அருமை தலைவர் இளங்கோ அவர்களே, பொருளாளர் ராஜ்குமார் அவர்களே, இந்த தொகுதியினுடைய செயலாளர் அகஸ்டின் அவர்களே மற்றும் பேரவைத்தினுடைய நிர்வாகிகள் வேல்குமார் அவர்களே, பால்ராஜ் அவர்களே, ஞானம் அவர்களே, அண்ணா ரங்கன் அவர்களே மற்றும் வருகின்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கிருஷ்ணன் அவர்களே, இந்த ஊடக நண்பர்களே, ஒரு அற்புதமான ஒரு மகளிர் விடுதி ஒரு சிறிய இடத்திலே மிக அற்புதமாக அதை வடிவமைத்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது அங்கு வரக்கூடியவர்கள் தங்குவதற்கு வசதி, அவர்கள் நேரத்தை கழிப்பதற்கு இட வசதி, மிக அற்புதமான இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த மருத்துவத்துறையில இருந்து மக்களை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறாரோ அந்த அடிப்படையில் இந்த மகளிர் விடுதி திறப்பதற்கு அவர்கள் ஞானம் வந்திருக்கிறார்கள். இங்கு வரக்கூடியவர்கள், தங்குகின்றவர்கள், ஏன்னா விடுதிகள் நடத்துவது மிக சிரமமான விடுதி என்பது மகளிர் விடுதி தான். அதை நான் கூட நேரில் அவர்கள் சொன்னேன். ஆகவே இதில் கண்ணும் கருத்துமாக மிக கண்ணியத்தோடு இந்த நிர்வாகத்தை நீங்கள் நடத்த வேண்டும்.